அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து பப்பாளி பறிக்க வந்திருக்கோம். என்னென்னா பப்பாளிகள்லாம் எல்லாம் குருவிகள் தான் சாப்பிட்றாங்க. ரொம்ப உயரத்தில் இருக்கிறதுனால நம்ம பிடுங்கிறதில்ல. அம்மா பிடுங்க வேண்டாம், குருவிகள் சாப்பிடட்டும், அவங்களுக்கும் இற வேணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பப்பாளி பறிக்கிறதில்ல. ஆனால் இப்போ ஒரு பப்பாளி பறிக்க வந்திருக்கோம். என்னென்னா முந்தா நாள் வீடியோவில் 2 பப்பாளி பெருசாக காமிச்சிருப்பேன். அதில் ஒரு பப்பாளி நல்லா சாப்பிட்டாங்க குருவிகள், அனைத்து குருவிகளும் சாப்பிட்ருச்சு. இடையில இடையில நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்லாமே அப்படின்ட்டு நம்மளுக்காக குருவிகள் கூட விட்டுருக்காங்க போல். இந்த பப்பாளி இல்லாட்டி நேரம் பறித்து சாப்பிட்ருப்பாங்க. அதனால் இந்த பப்பாளியை நம்ம அழகாக பறிக்க போகிறோம். பறித்து நம்ம இன்றைக்கி வெயிலுக்கு அதுக்கும் பப்பாளி சாப்பிட போகிறோம். அனைத்து நாகபுரம் உறவுகளுக்கும் இந்த பப்பாளி பார்த்துக்குங்க, உங்களுக்கும் சமர்ப்பணம். அதனால் உங்கள் ரூபத்தில் இன்றைக்கி நானும் இங்கே இருக்க உறவுகளும் சாப்பிட போகிறோம். எல்லாருக்கும் நன்றி. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோவில் சொல்லலாம். வாங்கம்மா வாங்க, அப்படியே வாங்க. பாருங்கள், அப்படியே மஞ்சள் மஞ்சேன்னு தங்க புஷ்பமாக இருக்குது. இது வந்து இன்னும் 2 நாள் ஆகலாம். ஒன்று கிடைச்சா நமக்கு, இல்லைன்னா பறவைகளுக்கு. நாகவனத்தில் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும்.